அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Raj Risu சம்பவங்கள். நான் உங்கள் ராஜ்.
நான் உங்கள் ரிசு. இப்போ எதுக்குங்க கண்ணாடி போட்டிருக்கீங்க?
கண்ணாடி போடுறது ஒரு ரீசன் இருக்கு ரிசு. இன்னைக்கு
கண்ணாடி போடுறது ரீசன் இருக்குது.
ம் ம்
இந்த கேமரா முன்னால் கண்ணாடி போடுறதுன்றது எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் வந்து டம்மியாக தெரியணும், நீங்கள் மட்டும் ஸ்டைலாக தெரியணும்னு போடுற மாதிரி எனக்கு தோணுது.
ம் ம் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இந்த கண்ணாடிக்கும் இன்னைக்கு நம்ம பேச போற கண்டென்ட்டுக்கும் கண்டிப்பா சம்மந்தம் இருக்கு.
கண்டிப்பாக சம்மந்தம் இருக்கா?
டெஃபினட்டா சம்மந்தம் இருக்கு.
அப்போ நீங்கள் அழகுக்கு போடலை, ஸ்டைலுக்கு போடலை போடலை
கண்டிப்பா போடல. நம்ம பேசக்கூடிய இன்னைக்கு நம்ம பேச போற மனிதர் அந்த மாதிரியான ஒரு ஒரு வெயிட்டான, ஒரு கமர்ஷியலான, ஒரு இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு மனிதரை பத்தி தான் நீங்க நம்ம பேச போறோம்.
பெருமை சேர்க்கக்கூடியதுன்றத பாயிண்ட்டை நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
ம் ம்
அந்த அளவுக்கு நான் வந்து முட்டாள் இல்லை.
ம்
அதனால் நீங்கள் இந்த கண்ணாடின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ஒரு கெஸ்ட் நான் பண்ணுறேன்.
ம் ம் ம்
இந்த கண்ணாடியை போட்டால் இந்த கண்ணாடியே அழகாக இருக்குங்க.
ம்
அப்படிப்பட்ட மனிதரான அஜித்குமார் சாரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
exactly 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 எக்ஸாக்ட்லி.
கரெக்டாக வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போலாம்.
கடைசி வரைக்கும் கண்ணாடி கழட்ட மாட்டீங்க.
ஆஹா,
கண்டென்ட் ஃபுல்லாக கண்ணாடி தான்.
எக்ஸாக்ட்லி.
நான் கண்ணாடி இல்லாமல் தான்.
ஆமா ரிசு, இந்தியாவிலேயே third highest civilian award Padma Bhushan ஏன் அஜித் குமாருக்கு கொடுக்கப்பட்டதுன்றதை பத்தின ராஜ் ரிசு பார்வை என்ன?
சரி விடுங்க. நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் கொடுக்கல அந்த டாப்பிக்கெல்லாம் நம்ம பேச போகிறது இல்லை. இவருக்கு கொடுத்துருக்காங்க, இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருக்காரு. Third highest civilian award. இந்த தேர்ட் ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டான பத்மபூஷன் விருதை அஜித் சாருக்கு கொடுத்துருக்காங்க. இது எதனால் கொடுத்தாங்க அப்படின்னா, அஜித் சாருக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து நாட்டுக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நபர். அவர் எப்படிப்பட்ட மனிதர்னா, ஒரு விஷயம் இல்லைங்க, multi talented person. Multi talented person வந்து நிறைய பேர் உலகத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த கலைத்துறைக்கு மல்டி டேலண்டடாகவும் இருக்கார். At the same time motor ஸ்போர்ட்ஸ்லேயும் multi டேலண்டடாக இருக்கார்.
ரேஸ் enthusiast race enthusiast
அவர் எது race enthusiast, right. அவர் எந்த விஷயத்தை பண்ணாலும் ஒரு ஹார்ட் ஒர்க், கமிட்மெண்ட் இதோடு தான் பண்ணுவார். ஒரு அதுக்கான வந்து அவுட்புட் கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு விடாமுயற்சியோட பண்ணுவாரு.
விடாமுயற்சியோட கண்டிப்பாக பண்ணுவார். அது வந்து அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருப்பார். அவருக்கு இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அது கலைத்துறைக்கு அவரோட அர்ப்பணிப்பு. அந்த படம் வந்து அவரோட படம் வெளியாகுது. அந்த படத்தை வந்து அவர் வெளியிடுறாங்க. அவரோட ஃபேன் பேஸ், அந்த ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப உற்சாகத்தோட ஃபஸ்ட்டு ஷோக்கு வராங்க. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு வராங்க. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு வரும்போது ஒரு பையன் என்ன பண்ணுறான், ரெண்டு மூணு பசங்க சேர்ந்து தவறி வந்து இறந்துடுறாங்க.
அப்ப பாலாபிஷேகம் பண்ண போகும்போதா?
இதோட பால் அபிஷேகம் பண்ணும் போதோ இல்லை அந்த அந்த celebration starting first day first ஷோக்கு செலிப்ரேஷனுக்கு பண்ணும்போது அதை பண்ணுறாங்க.
ம் செலிப்ரேஷன் பண்ணும்போது ம்
அப்போ வந்து இந்த செலிப்ரேஷன் பண்ணும்போது தவறுதலாக ரெண்டு மூணு பேர் இறந்துடுறாங்க.
ம்
உடனே இது அஜித் சார் காதுக்கு போகுது.
ம்
காதுக்கு போனோன்னே எனக்கு இனிமேல் நற்பணி மன்றமே வேணாம், என்னால் என்ன நான் என்னை பார்க்கறதுக்காக நீங்கள் என்னை பாருங்கள், ஆனால் ஒரு என்டர்டெய்னராக பாருங்கள், ஆனால் உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ம் ஃபஸ்ட்டு உங்கள் கெரியரை பாருங்கள், ஃபேமிலியை பாருங்கள், அது போக டைம் இருந்தால் வந்து என் படத்தை பாருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே நடிகர் எனக்கு தெரிஞ்சு ஏகே மட்டும்தான்.
A K Ajith Kumar sir, A K sir மட்டும்தான்.
திரை உலகத்திலே ஏகே மட்டும்தான் எனக்கு.
கண்டிப்பாக வந்து ஏகே சாருக்கு வந்து இந்த அவார்டு வந்து deservable. He is deserving to get this award. அது வந்து எங்களோட பார்வை. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் என்ற கார் ரேசிங் அவரோட டீம் AjithKumar ரேசிங் அவரோட டீம் வந்து பங்கேற்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் ரேசிங்கில் மூணாவது பரிசு பெற்றாங்க. Sports development authority of Tamil Nadu S D A T என்று சொல்லக்கூடிய நம்ம தமிழக அரசை பெருமைப்படுத்துகிற மாதிரி அவரோட லோகோ இங்கே காட்டுவார். அது காட்டி நான் வந்து இந்த இதுக்காக பாருங்கள், உலக அளவில் கார் ரேசிங்கில் தமிழகத்துக்கு இவ்வளோ பெரிய பெருமை சேர்த்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையோட பார்வையும் கவர்ந்தார். அவர் நடிப்பு மட்டும் இல்லைங்க, நடிப்பு இல்லாமல் பைக் ரேசிங்காக இருக்கட்டும், கார் ரேசிங்காக இருக்கட்டும், இல்லை அந்த இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து அந்த ஹெலிகாப்டர் ஆர்சி ஹெலிகாப்டர் வந்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ட்ரெஸ்ட்டு, டிசைனிங் இதெல்லாம் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் அவர்.
கார் ரேசிங், இந்த ஏரோ மாடலிங், டிசைனிங், குக்கிங் நல்லா சமைப்பாருன்னு கேள்விப்பட்டோம். பிரியாணிலாம் நல்லா சமைப்பாரு.
நல்லா சமைப்பாருன்னு கேள்விப்பட்டோம்.
ரிசு, இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்திட்டு இருக்க அந்த நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற மொத்த ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் ஒரு ரோல் மாடலாக, ஒரு மோட்டிவேஷ்னலாக அஜித் சார் வந்து இந்த மாதிரியான ரேஸ் ரேஸில் கலந்துக்கிறது, நம்முடைய நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி ஜெயிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த இந்த ரெகுலரான ஒரு ஃபேன் பேஸை வச்சுட்டு அதை வச்சுட்டு உங்கள் பிழைப்பு நடத்துகிற நடிகர்களுக்கு மத்தியில் ரசிகர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் AjithKumar சார் நடந்துக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் நம்ம பார்க்குறோம்.
அஜித் சார் வந்து யாரையுமே தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறவரே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியும் நம்ம சொல்லியும் கேட்டிருக்கோம், புத்தகத்துலேயும் படிச்சிருக்கோம்.
பயன்படுத்திக்கிட்டது இல்லை. ம் கேள்விப்பட்டிருக்கோம்.
அந்த மாதிரியான ஒரு நபருக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழகமே ஏன் இந்த இந்தியாவே கொண்டாடணும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணணும். இனிமேல் AjithKumar சாரை வந்து நம்ம AjithKumar சாரு இல்லை ஏகே சாரு இல்லை இப்போ தமிழ்நாட்டிலேயே வந்து எல்லாரும் ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க, அது வந்து சாருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அந்த மாதிரி சாரும் விரும்பலை, அஜித் சாரும் விரும்பலை. நீங்கள் வந்து PadmaBhushan AjithKumar, PadmaBhushan A K sir அப்படின்னு நீங்கள் கூப்பிடுங்க. அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம் பண்டிகை அன்னைக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகலைன்னா என்னங்க, நம்ம படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு பண்டிகையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ஓ, அந்த மாதிரி சொல்லியிருக்காரா? அந்த மாதிரி சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப உற்சாகமாக இருப்பாருங்க. ஏன்னா வந்து AjithKumar சார் வந்து ஒரு படம் நடித்து அது வெளியே வரும்போதே எல்லாருக்கும் ரொம்ப எல்லா மக்களுக்கும், நடுத்தர நடு வயதினர் மக்களுக்கும், இல்லை வந்து ரொம்ப இளைய சமுதாயினர் மக்களுக்கும், இல்லை ஒரு ஓல்டேஜ் பீப்புளாக இருந்தாலும் அவரோட ஸ்டைலு, அது அவரோட அந்த கா ஏதாவது ஒரு ரே அதாவது ஒரு படத்தில் வந்து ஏதாவது ஒரு ரேசிங் காட்சி வச்சுருப்பாங்க.
மேனரிசம், ஆக்டிங்,
அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க.
வெர்சடைல் ஆக்டிங்.
நீங்கள் நீங்கள் அந்த விடாமுயற்சி ட்ரெய்லர் பார்த்தீங்களா?
ம் பார்த்தேன் பாய், பார்த்தேன் ரிசு.
பார்த்தீங்களா ட்ரெய்லர் பார்த்தீங்களா?
ம்
நானும் விடாமுயற்சி ட்ரெய்லர் பார்த்தேங்க. அதில் வந்து அவருக்கு வந்து ஒரு ரேப் பாட்டு மாதிரி ஒன்று வந்திருக்குங்க. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சோனி ஸ்பீக்கர் இருக்குது.
ம்
இந்த சோனி ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா விலை. அந்த சோனி ஸ்பீக்கரில் போட்டு எங்கள் வீட்டு ஹாலில் போட்டேன். டம்மு டிம்முந்து என்ன மாதிரியான ஒரு இசை. அனிருத் சாருக்கும் வந்து எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இசை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாங்கள் ரொம்ப மகிழ்வாக நாங்கள் அந்த இசையை கேட்டோம்.
ரிசு, இதுக்கு முன்னாடி தமிழ் நடிகர்கள் யாராவது பத்ம பூஷன் அவார்டு வாங்கியிருக்காங்களா?
நிச்சயமாக கண்டிப்பாக வாங்கியிருக்காங்க.
யார் யாரு?
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார் வாங்கியிருக்காரு.
ம்
அவர் எந்த இயரில் வாங்கின, எந்த வருஷத்தில் வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வாங்கியிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரமாவது ஆண்டில் நம்ம ரஜினி சார் வாங்கியிருக்காரு,
ஓ, சூப்பர் ஸ்டார்.
சூப்பர் ஸ்டார் வாங்கியிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா உலகநாயகன் சார் கமல் சார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காரு. மூணு மூணு ஆயிடுச்சிங்கன்னா அடுத்த நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் சார். விஜயகாந்த் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
கேப்டன்.
இறுதியாக அந்த நடிகரை பற்றி தான் இந்த கண்டென்ட்டே போயிட்டுருக்கு. அவர் தான் வாங்கியிருக்காரு. நம்ம அஜித் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கியிருக்காரு. அவங்க மொத்தத்தில் நம்ம தமிழ் தமிழ் நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு நடிகர்கள் இந்த பத்மபூஷன் விருதை வாங்கியிருக்காங்க.
ரிசு, இப்போ இப்போ AjithKumar அவார்டு வாங்கிட்டாரு, நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டாரு.
சொல்லுங்க ராஜ்.
அவர் ஒரு நல்ல மனிதநேயக்கம் மனிதநேயமிக்க மனிதர், நிறைய பேருக்கு நல்ல உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த அரசியல் கட்சியும் எந்த அரசியல் சார்பும் இல்லாத ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான். எனக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற முன்னணி நடிகர்கள் அவர் ஒருத்தர் தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த அவார்டு வாங்கியிருக்கிற அவர் அவர் அவார்டு வாங்கியிருக்கிற இந்த நேரத்தில் இதை அரசியல் படுத்த பார்க்குறாங்க, இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூச பார்க்குறாங்க. அதை நம்ம ராஜ் ரிசு பார்வையில் நம்ம எப்படி பார்க்குறோம்?
அஜித் சார் வந்து எவ்வளோ ஒரு மாமனிதர்ன்ற எல்லாருக்குமே தெரியும். படம் இல்லாமல், இந்த மல்டி டேலண்டட் ஸ்டப்ஸ் எல்லாம் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ரொம்ப க ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஒரு பைக் மெக்கானிக்காக இருக்கட்டும், இல்லை அவ்வளோ பெரிய படிப்புலாம் அவர் படிக்கலை, ஒரு ஐ மீன் காலேஜ் கூட அவர் போகல, கரெக்டுங்களா?
ரொம்ப கஷ்டப்பட்டு. ம்
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவரோட அந்த அவரோட டேலண்ட்லேருந்து அவரே கடின உழைப்பால் முன்னேறினவர். அந்த மாதிரியான ஒரு நபரை வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடணும் தவிர ஒரு நடிகராக, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக, ஸ்போர்ட்ஸ் பர்சனாக அவரை நம்ம பார்க்கலாம் தவிர இந்த அரசியல் வந்து அரசியலுக்கும் AjithKumar சாருக்கும் ரொம்ப தூரங்க. யார் எவ்வளோ பேர் கூப்பிட்டாலும் அவர் வந்து அரசியலுக்கே போகாத ஒரு, அவர் மேலே அரசியல் சாயம் பூசுறது இல்லை. சில பேர் இன்னொன்று கூட சொல்கிறாங்க, அதை நம்ம பாயிண்ட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அவர் வந்து எந்த ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு எதுவும் பங்கேற்க மாட்டார். அவர் எதுக்கும் அந்த படத்திறப்பு விழா, இந்த பாடல் இசை வெளியீட்டு விழா இதுக்கெல்லாம் அவர் போக மாட்டார், ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பார் அப்படின்லாம் நிறைய பேர் கருத்து போடுறாங்க மற்ற சோஷியல் மீடியா சேனல்ஸில் நான் பார்க்குறோம்.
இசை வெளியீட்டு விழா, ம்
அந்த மாதிரியான பார்வையை நம்ம பார்க்க வேணாங்க.
ம்
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், அவர் எவ்வளோ பெரிய ஒரு ரேசர்னு தெரியும். பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு மல்டி டேலண்டட் பர்சன், பெருமை சேர்க்கக்கூடியவர். அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே இந்த ரசிகர் பட்டாளம் எப்படி துள்ளி குதித்து செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு ஒரு அந்த பார்வையோட அவரோட டேலண்ட்டை மட்டுமே நம்ம வந்து பார்ப்போம்.
செலிப்ரேட் பண்றாங்க.
இதை அரசியல் ப படுத்த வேண்டாம் என்று தமிழக மக்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் எங்களின் பணிவான ஒரு வேண்டுகோள். இதை நீங்கள் அரசியல் செய்யாதீங்க. அதுதான் எங்களோட ராஜ் ரிசு பார்வை.
ரிசு, அஜித் சார் இந்த விருது வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு.
சொல்லுங்க ராஜ்.
அந்த அறிக்கையினோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்ன?
அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருதை பெற்றதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டு போட்ட ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அது என்ன அறிக்கைன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பத்மபூஷன் விருதை பெற்றதற்கு நான் ரொம்ப பெருமை அடைகிறேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அதுவும் சொல்லிட்டு, ரெண்டாவதாக என்ன சொல்கிறாரு, பிரதமர் மோடிக்கும் பாரத பிரதமர் மோடிக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி மர்மு அவங்களுக்கும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக நீங்கள் இந்த விருதை கொடுத்துருக்கீங்க அப்படின்றதுக்கு ந மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து சொல்லியிருக்காரு.
அது போக தன்னுடைய அப்பா அம்மா, தன்னுடைய மனைவி, ரசிகர்கள்,
ரொம்ப அது ஆ எல்லாருக்குமே மனைவியை மென்ஷன் பண்ணியிருக்காரு, ரசிகர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அவங்களோட குழந்தைய மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு உருக்கமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களோட அப்பா வந்து இந்த விருதை பா வாங்குறத பார்க்கறதுக்கு இல்லைன்ட்டு உருக்கமாகவும் சொல்லியிருக்காரு. ஒரு துயரமான ஒரு விஷயமா தான் நாங்களும் பார்க்குறோம்.
விஷயமா ரிசு, தமிழக இளைஞர்கள் மட்டும் இல்லை, இந்தியா இளைஞர்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனலாகவும் ஒரு முன்னுதாரணமாகவும் நடிகர் AjithKumar அவர்கள் வந்து வாழ்ந்து காட்டுறாங்க. ஸோ அவங்கள மாதிரியா அவங்களுடைய அந்த முறையே பின்பற்றி நம்முடைய இளைஞர்களும் அவருடைய ரசிகர்களும் இன்னும் மென்மேலும் பெரிய பெரிய சாதனைகள், அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம ராஜ் ரிசு பார்வையின் மூலியமா, ராஜ் ரிசு வியூஸின் மூலியமாக நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இன்னொரு நல்ல கண்டென்ட்ல நம்ம வந்து அவங்கள மீட் பண்ணுவோம். ஸோ வேற ஒரு நல்ல கண்டென்ட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ் அண்ட்
உங்கள் ரிசு.
கடைசி வரைக்கும் கண்ணாடி கழட்டல.
நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த கண்ணாடியில் பார்ப்போம். கண்ணாடி கழட்டணும், அவ்வளோதானே?
கண்ணாடி கழட்டுங்க.
கழட்டியாச்சு, போதுமா?
ஆமாம், கண்ணாடி கழட்டிடுங்க, கண்ணாடி கழட்டுங்க, வாங்க போகலாம்.
போயிடலாம். ம் ஆமாம்.